டி ஆர் சாமிநாதன் ஒரு நீதிபதி, மக்களுடைய வரி பணத்தில் சம்பளம் வாங்குற ஒரு நீதிபதி, நல்லா படித்திருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியரே கூட்டு மிரட்டுறான். மக்களை பாதுகாக்கிற நாளைக்கு சாமிநாதனே நடுரோட்டில் விட்டு உதச்சா கூட அவருக்காக வழக்கு போட்டு கேட்க போகிற காவல்துறையும் கூட மிரட்டுறான் சாமிநாதன்றான். அவன் பார்ப்பான், இவன் நம்ம சாய்த்தலான்றான். அவன் வீட்டு பிள்ளைங்களாம் வெளிநாட்டு இருக்குமா, நம்ம வீட்டு பிள்ளைங்களாம் ஐய் வா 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 விடாதா அவனை போடு, நம்ம சாதிக்கு எதிராக பேசிட்டான் பாரு அவனை போடணும். இவர் உட்காந்துன்னு நோம் நோம் கொஞ்சம் குடிப்பார். அவர் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி சேர்த்துருப்பாரு. அவர் பேர் கொய்யா பழம்னுவாரு, மாம்பழம்னுவாரு, புளியம்பழம்னுவாரு. அவங்க வீட்டு புள்ள டாக்டர், அவங்க பேத்தி டாக்டர், அவன் மருமவ டாக்டர், அவன் ம பேரன் வந்து வெளிநாட்டில் டாக்டரு. நம்ம வீட்டு புள்ள என்னங்க, அது அந்த கேஸில் உள்ளே போச்சுங்க, இது இன்னும் வரவே இல்லைங்க. அது அடுத்த கேஸுக்கு அழைப்பு கொடுப்பாங்க. அப்போ போய் நான் ரயிலை உடைப்பேன், பஸ்ஸை உடைப்பேன், கண்ணாடி உடைப்பேன், உடச்சிட்டு அடுத்த கேஸ் வாங்கிடுங்க. ஒரு நாலு கேஸ் வச்சுக்கிறேங்க. இது இல்லை நம்மளுக்கு அடையாளம். புரட்சியாளர் அம்பேத்கர் படித்த படிப்புக்கு அவருக்கு வெளிநாட்டில் வந்து சிவப்பு கம்பளம் வரிசை வரவேற்தான். இந்த நாட்டில் இந்த சட்டத்தை எழுதி கொடுத்து கூட அவர் வந்து சாதி தலைவர், அவர் சிலையை உடைக்கிறான். இந்த மக்களுக்காக பதவியை திறந்தாரோ அந்த அம்பேத்கர் சிலையை உடைக்கிறான். அம்பேத்கர் சிலையை உடைப்பது என்பது அது சிலை கிடையாது, நீ உடைச்சிட்டு போனிய அது வந்து பெற்ற தாயை கற்பழிப்பதற்கு சமம். அம்மா பெரிய கோயிலை கட்டி வச்சுக்கிறான், நம்மளால் உள்ளே போக முடியுதா? தொட்டா தீட்டன்றான். ஒரு பொடி மண்ணள்ளி போடாத பார்ப்பனியம், ஒத்த ரூபா செலவு பண்ணாத பார்ப்பனியம். நம்ம வீட்டு இடம், நம்ம வீட்டு கல், நம்ம வீட்டு மண், நம்ம பிச்சை எடுத்து ஒரு கோயிலை வச்சா அங்கேருந்து வந்து நாலு மணி ஆட்டிட்டு மந்திரம் தெளிச்சுட்டு தீட்டுலாம் கழிஞ்சு போச்சு, நீ எல்லாம் வெளியே நில்லு, நீ பாதி பேர் அண்ணாட வெளியே நின்னுணும். அங்கே இருக்கிற சொறி பிடிச்ச நாய் உள்ளே போவான், சொறி பிடிச்ச நாயா இருக்கிற எச் ராஜா கூட உள்ளே போகலாம், ஆனால் நம்மளால் போக முடியாது. படித்த இளைஞன் கவின் நல்லா படித்து தனித்தன்மையான வாழ்க்கை, காரு, நல்ல வேலை வாய்ப்பெலாம் தேடிந்தாப்புல. இந்த சீமான் மாதிரி பொம்பளை பொறிக்கா இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை தற்கொலை ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா படித்த ஆளுங்க அவன். அவனை வெட்டி படுகொலை பண்ணிட்டான். என்னடா காரணம்னா அவன் வந்து கீழ் ஜாதின்றான். என்னடா கீழ் ஜாதி மேல் ஜாதின்னு? மருத்துவமனையில் ஒரு பிரசவத்தில் அந்த அம்மா தான் தீர்மானிக்குது உன் ஜாதியை. பிறந்த குழந்தைய அப்படி மாற்றி வச்சுட்டுனா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஒரே இப்படி தமிழ் தேசம் தமிழர்களே திரண்டு வான்னு சொல்லுவான். எப்பா சேரி ஓட்டு சேரியில் ஊட்ட கொளுத்திட்டாங்களாம்பான்னு வச்சுக்கேன், அப்படியா, அது நம்ம வேலை கிடையாதுன்னு ஒதுங்கிடுவான். இவனும் தமிழ் அவனும் தமிழன், ரெண்டு பேரையும் ஒன்னாக்காத தமிழ் தேசம் என்ன மசத்துக்கு? பெரிய இந்துன்னு பேசுவான், நான் தான் இந்துக்களே திரண்டு வாருங்கள்னு சொல்லுவான். எப்போல்லாம் சொல்லுவான்னா அவன் வந்து இந்த தேர்தல் நேரத்தில் ஓட்டு போருக்கு பார்த்து சொல்லுவான். ஊருக்கும் சேரிக்கும் பேசினா வந்து நிற்பானா? சொந்த இந்துக்களே ஒன்றா சேர விட்டுருக்கானா? எல்லாம் இந்து தானே. அர்ச்சகராகவுன்னு அனைத்து அனைத்து சாதியினும் அர்ச்சகராகவும் சட்டம் போட்டுக்கிறான். அவனும் இந்து இவனும் இந்த, ஏன் உள்ள விட மறுக்கிற? சின்ன மணியை சிங்காரமாக ஆட்டினா அது பாப்பான் தான் ஆட்டினா, ஒரு ஆட்டினா தான் ஆட்டம், வேறு யார் ஆட்டினாலும் அது மணி ஆடாதுன்னு அவரே முடிவு பண்ணிக்கிறான் போலது. ஊர் பெரியவர்களே, நண்பர்களே, கூடியிருக்கிற அத்தனை தோழர்களுக்கும் எங்களுக்கு ஆதரவளித்திருக்கிற இந்த ஊர் பொதுமக்கள் அனைவர்களுக்கும் நன்றி, வணக்கம். திராவிடர் விடுதலை கழகம் தொடர்ச்சியாக மனிதன் நமக்கு அடையாளம், ஜாதி நமக்கு அவமானம், மடியட்டும் ஆணவ படுகொலை என்று தொடர்ச்சியாக பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறது. பெரியார் ஒரு இயக்கம், சாதி ஒழிப்பிற்காக ஒரு இயக்கம் தொடங்கப்பட்டது என்று சொன்னால் இந்தியாவிலே அது பெரியார் இயக்கம்தான், திராவிட இயக்கம்தான், சுயமரியாதை இயக்கம்தான். அந்த பெரியாரின் சாதி ஒழிப்பும் தனித்தமிழ் நாடும் என் உயிரினும் மேலான இரு கொள்கை என்று முழங்கினார் பெரியார். அந்த பெரியாரின் கொள்கைகளை கொண்டு சேர்க்கும் விதமாக இந்த பிளவுபட்டு கிடக்கிற இந்த சமூகத்தை ஒன்றிணைக்க வேணும். யாரும் எங்களுக்கு எதிரி கிடையாது. மனித நேயம் வென்றெடுக்கணும், மனுஷன் மனுஷனாக வாழணும். அதுக்கு தடையாக இருக்கிற எல்லாத்தையும் உடைக்கணும் என்பதை தவிர வேறு எந்த நோக்கமும் எங்களுக்கு கிடையாது. மனுஷன்னா அவன் அறிவு பெற்றவனாக இருக்கணும். அந்த அறிவுக்கு தடையாக இருப்பதை உடைப்பது, இதுதான் பெரியார் இயக்கத்தினுடைய பணி. மற்றபடி எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அண்ணன் சொன்ன மாதிரி எங்களுக்கு எந்த விரோதியும் கிடையாது. எங்களை அடிக்க வந்தால் கூட நாங்கள் வந்து அடி வாங்கினு அறிவு சொல்ல வேண்டிய இடத்துல தாங்க இருக்கிறோம். பெரியார் சொன்னார், சாதி என்பது சுத்த புரட்டு, அது அயோக்கியர்களால் கற்பிக்கப்பட்டு முட்டாள்களால் ஒப்புக்கொள்ளப்பட்டு மானமற்றவர்களால் பின்பற்றப்படுகிறது என்று சொன்னார். அந்த அயோக்கியம் வேற யாரும் இல்லை, இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் சம்பந்தம் இல்லாத கல்யாணம் முதல் கருமாதி வரை இன்றைக்கு நம்மளை சுரண்டி கொழுக்கிற, அவனோட எந்த நல்ல நிகழ்வுக்கும் நம்மளை கூப்பிட மறுக்கிற, அவன் வீட்டு சாகு கூட நம்மளை கூட மாட்டான். ஆனால் கல்யாணம் முதல் கருமாதி வரைக்கும் நம்மளோட எல்லாத்தையும் சுரண்டி எடுத்துன்னு போடுவான். கல்யாணமா அவன் எழுதி தருவான் ஒரு பெரிய லிஸ்ட்டு, அதை எடுத்து நம்ம கொடுக்கணும். போ பத்து நோவாமல் பையத்தின்னு போயிடுவான். நம்மளை தொட்டா தீட்டுன்னுவான். ஆனாலும் மூடி திருமணத்தை நடத்தி வைப்பான். நம்மளுக்கு ஒரு பூணூலை போட்டு அவனுக்கு செம்ம உட்கார வைப்பான். என்னைக்காவது கேட்டிருக்கோமா, என்னடா நீ சொல்கிற மந்திரம் முதல் தமிழ் சொல்லுன்னு எனக்கு கேட்டிருக்கோமா? ஒரு சினிமாவுக்கு போகிறேன்னா உன் பேச்சே புரியல அப்படின்னா காலைல கூட காலைல தோழர்களை முழக்கம் போட போது ஆங்கிலத்தில் முழக்கம் போட எனக்கு வாயில் வரல. பக்கத்தில் ரன் சரண சரணத்தோட மைக்கை கொடுத்துட்டேன், புரியல எனக்கு அந்த உடனே. அதாவது அது மாதிரி இவன் பார்ப்பனர் சொல்கிற மொழி, அவன் பேசுகிற சமஸ்கிருதம் நமக்கு ஒன்றும் புரியல. அவன் கல்யாண மந்திரம் சொல்கிறானா கருமாதி மந்திரம் சொல்கிறானா ஒன்றும் தெரியாது. அவன் உட்காருனா உட்காருனா, ஏந்திரனா ஏந்திருக்கணும். அதே மாதிரி கருமாதிரியும் அதே வேலையை தான் செய்வான். அந்த பார்ப்பனியம் இன்றைக்கு உயர் பதவி இல்லை, தொண்ணூற்றேழு சதவீதம் மக்களை ஏமாற்றி கொண்டு அந்த பார்ப்பனியம் ரொம்ப நிம்மதியாக இருக்கிற அனை ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் நம்ம வந்து கண்காணிப்பாளரும் நம்மளாக இருக்கலாம், அவளாக தான் இருப்பான். அவங்கள ஆட்டி படைக்கிற இடத்துல இதை பாருங்கள், சாமிநாதன், ஜிஆர் சாமிநாதன் ஒரு ஒரு நீதிபதி, மக்களால் மக்களுடைய வரி பணத்தில் சம்பளம் வாங்குற ஒரு நீதிபதி, நல்லா படித்திருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியரே கூட மிரட்டுறான். மக் மக்களை பாதுகாக்கிற, நாளைக்கு சாமிநாதனே நடுரோட்டில் விட்டு உதச்சா கூட அவருக்காக வழக்கு போட்டு கேட்க போகிற காவல்துறையும் கூட மிரட்டுறான் சாமிநாதன்றவன். அவன் பார்ப்பான்.
இந்த இந்த பார்ப்பனியம் தான் இந்த சமூகத்தில் சாதியாக பிரிச்சுது. அவன் சொன்னான் சாதி வந்து சாதாரண ரெண்டாயிரத்தி நான்கு காலமாக இருக்குது, அது தொழில் ரீதியாக பிரிக்கப்பட்டதுன்னா. என்னடா தொழில்னா, நீ வந்து துணி துவைக்கிறவன் வண்ணான் அப்படின்னா, துணி துவைக்கலாம் வண்ணான், துணி துவைக்கிறவன் வண்ணான்னா வாஷிங் மிஷின் வச்சிருக்க முறை வண்ணான் தான் இன்றைக்கி. பாப்பான் சொல்கிற விஞ்ஞானம் வளர்ந்து போச்சு, விஞ்ஞானம் வந்து சாதியை உடைக்குது. அவன் அவனு சொல்கிறபடியே பார்த்தா இன்றைக்கி வந்து மலம் மல்றவங்க செருப்பு துவைக்கலாம் அருந்ததிர்களன்றான். இப்போ வீட்டில் ம பிள்ளைங்க போகிற ம மலை தள்ளுற போகிற அருந்ததிர்களா? இல்லை அயோக்கியத்தனமாக இல்லை? இந்த மாதிரியான சாதி ரீதியாக நம்மளை சொல்லி பிளவுபடுத்தி வச்சுருக்கிறான் அவன். அதோட கொடுமை என்னன்னா, சாதிக்குள்ளே சாதி இருக்கும். ஒரு தலித்துக்குள்ளே தலித்துகளுக்குள்ளே சாதி பிரிவினை, மற்றும் நாடார் சமாஜம் ஒரு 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 சாதின்னா அந்த சாதியில் பல்வேறு பிரிவு இருக்கும். ஆனால் நம்மால் என்ன போனால் நம்மளுக்குள்ளே அடிச்சுக்குவான், நம்மளுக்குள்ளே வெட்டிக்குவான், நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னுவான். பாப்பான் என்றைக்கு அது மாதிரி பார்த்தே கிடையாது. ஒரு ஊரில் ஒரு பாப்பான் இருக்கான்னா அவன் ஒரு ஐஏஎஸ்ஸாக இருப்பான், ஐபிஎஸ்ஸாக இருப்பான், வக்கீலாக இருப்பான். நம்ம ஊரில் ஒரு ஆள் பெரிய ஆளாக இருக்கான்னா அவன் ரவுடியாக இருப்பான். இதுவா இதுவா நம்மளுக்கு அடையாளம்? அப்படி இல்லைன்னா அவர் தாங்க வெள்ளாள கவுண்டரு, அவர் தாங்க பாலி கவுண்டரு, அவர் தாங்க செட்டி, அவர் தான் முதலியாருன்னுவான். ஆனால் பாப்பான்ட்ட போனால் எந்த வீட்டு வாசலையும் அவர் ஐயர் பாப்பான்னு எழுதியிருக்காது. இந்த சமூகத்தில் சாதியை வளர்த்த வீட்டை பாப்பான் வீட்டில் சாதி பேர் இருக்காது. அவன் வீட்டு பக்கத்தில் போனால் ஐயர், சாமிநாதன், நீதி இவர் நீதிபதி, ஐஏஎஸ்ஸு, ஐபிஎஸ்ஸு அப்படி இருக்கும். அந்த அடையாளங்கள் நமக்கு வேண்டும் என்பது தான் பெரியார் இயக்கத்தோட உழைப்பு. ஏண்டா ஒரு மூணு சதவீதம் பார்ப்பான், அந்த மண்ணுக்கு மக்களுக்கு சம்மந்தம் இல்லாத பார்ப்பான், ஒன்னையெல்லாம் சாதின்னு மீறா பிரித்து வச்சுட்டு ஒரு ஒரு வேலையை பார்க்குறான். நீ அதுக்கு அடிமையாகி கிடக்குறிய, அதில் மீளணும், நீ படிக்கணும், நீ ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும். ஒரு ஊருக்கு போனால் ஒரு பத்து குற்றவாளிக்கிறான் நம்மால். அண்ணன் இப்போ தாங்க ஜெயிலேருந்து வந்தாருன்றான். என்னங்க நேற்று போன கேஸுக்கு போயிட்டு வந்தாருங்க, உடனே ஆப்பனட்டு ஒருத்தன் வந்து அவனை போட்டாருங்க, இப்போ உள்ளன்ட்டு வர்றாரு, அவர் தான் அந்த ஊரில் பெரிய டானுன்றான். அது இல்லை அடையாளம். ஐயர் வர வர அவங்க பையன் ஐஏஎஸ்ஸாக இருந்தாங்க, ஐயர் வீட்டு புள்ள அவன் சொல்கிறான், என் பிள்ளைவாள் இன்னைக்கு வந்து ஐஏஎஸ்ஸாக இருக்குது, என் பிள்ளைக்கு பிள்ளைவாள் வந்து இந்த சட்டம் இந்த பாராளுமன்றத்தில் அதுதான் ரைட்டிங் வேலை பார்க்குதுன்றான். கலெக்டர் ஆகுது, என் பிள்ளை கலெக்டராக தான், எங்கள் வீட்டு மாமி வந்து அவாள் வந்து மாவட்ட இது தலைமைச் செயலராக இருக்குதுன்றான். அந்த அடையாளம் நம்மளுக்கு வேணாமா? நம்ம கல்வி உரிமையை பறிச்சது யார்? பாப்பான். பாப்பான் வீட்டு பிள்ளைங்க மூணு சதவீதம் வீட்டு பிள்ளைங்க நம்மளை ஏமாற்றி அவன் அவன் அவாளாக இருக்கிறான், நம்மால் நம்மளாவே இல்லையே, சாதி ரீதியாக பிரிஞ்சு கிடக்குறோமே. சரி, சாதி சங்கங்கள் வச்சுக்கிறவன் யாராவது சாதி சங்கம்னா என்னவா இருக்கணும்? ஒரு குடும்பத்தில் ஒரு தலைவன்னா பிள்ளைங்களை படித்து வளர்க்குற ஆளாக இருந்தால் தான் அவன் ஒழுங்கான அப்பன்.
அதை வளர்த்துட்டு தான் அம்மா இருப்பாங்க. இவன் நம்ம சாய் தலைன்றான், அவன் வீட்டு பிள்ளைங்களாம் வெளிநாட்டு இருக்குமா, நம்ம வீட்டு பிள்ளைங்களாம் ஐய் வா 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 விடாதா அவனை போடு, நம்ம சாதிக்கு எதிராக பேசிட்டான் பாரு அவனை போடணும். இவர் உட்காந்துன்னு நோம் நோம்பு கொஞ்சம் குடிப்பார். அவர் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி சேர்த்துருப்பார். அவர் பேர் கொய்யா பழம்னுவார், மாம்பழம்னுவார், புளியம்பழம்னுவார். அப்படி ஒரு செட்டை சேர்த்துக்குவார். அவங்க வீட்டு புள்ள டாக்டரு, அவர் புள்ள டாக்டரு, அவங்க பேத்தி டாக்டரு, அவன் மருமவ டாக்டரு, அவன் ம பேரன் வந்து வெளிநாட்டில் டாக்டரு. நம்ம வீட்டு புள்ள என்னங்க, அது அந்த கேஸில் உள்ளே போச்சுங்க, இது இன்னும் வரவே இல்லைங்க. அது அடுத்த கேஸுக்கு அழைப்பு கொடுப்பாங்க. அப்போ போய் நான் ரயிலை உடைப்பேன், பஸ்ஸை உடைப்பேன், கண்ணாடி உடைப்பேன், உடச்சிட்டு அடுத்த கேஸ் வாங்கிடுங்க. ஒரு நாலு கேஸ் வச்சுக்கிறேங்க. இது இல்லை நம்மளுக்கு அடையாளம். பெரியார் பெரியார் வந்து படுறானர் படி. புரட்சியாளர் அம்பேத்கர் அதுக்கா புரட்சியாளர் அம்பேத்கர் படித்த படிப்புக்கு அவருக்கு வெளிநாட்டில் வந்து சிவப்பு கம்பளம் வரிசை வரவேற்றான். இந்த நாட்டில் இந்த சட்டத்தை எழுதி கொடுத்து கூட அவர் வந்து சாதி தலைவர். யார்? அவர் சிலையை உடைக்கிறான். உங்களுக்கு எவன் எந்த மக்களுக்காக பதவியை திறந்தாரோ அந்த அம்பேத்கர் சிலையை உடைக்கிறான். சிலையை வந்து நீ அம்பேத்கர் சிலையை உடைப்பது என்பது அது சிலை கிடையாது. நீ உடைச்சிட்டு போனிய அது வந்து பெற்ற தாயை கற்பழிப்பதற்கு சமம். அவ்வளோ உன்னுடைய உரிமைக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்த தலைவனுடைய சிலையை உடைக்கிறதுக்கு இதுதான் பொருள். பெரியார் அவர் கடவுளே இல்லைன்னாருனா, ஏன்டா கடவுளானா? கடவுளின் பேராக இருக்க மூட நம்பிக்கையில் உன் அறிவு வளராமல் கிடக்குது. ஏன் இதுக்கும் கேள்வியே கிடையாது. அவன் அவன் வெளிநாட்டுக்காரன் அணு விண்வெளியில் ஆராய்ச்சி பண்ணி எதை எதையோ வெளிநாட்டில் விட்டுனுக்குறான். அவன் இவன் இங்கேருந்து நம்மால் போய் எலுமிச்சம்பழத்தை கட்டின உட்காந்துக்கிறான். இது அறிவா? உலகத்துக்காரன் கொரோனாக்கு பெரிய பெரிய ஊசியை கண்டுபிடிக்கிறான். நம்ம ஆளுக்கிறான் பாருங்க, இப்போ தான் மணி அடிக்க சொல்கிறான், மணி அடி டார்ச் லைட் அடின்றான். நம்ம நாட்டில் நம்ம நாடு எதையும் கண்டுபிடிக்கல, வடை பஜ்ஜி போண்டாவை தவிர வித விதமாக துண்டுறதை கண்டுபிடிச்சி வச்சுக்கிறான். துண்ண ப துண்ணாத சாமிக்கு படைக்கிறதை கண்டுபிடிச்சி வச்சுக்கிறான். வேறு எதுவும் கண்டுபிடிக்கல. எல்லாம் வெளிநாட்டுக்காரன் கண்டுபிடிப்பு. அயல் நாட்டுக்காரன் கண்டுபிடிச்சது தான் அறிவியல் பூரா. இவன் கண்டுபிடிச்சது பூரா ஓம் காளி ஜெய்காளி விபூதி போட்டலாம், இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். இது காரணம் என்ன? இந்த அளவுக்கு நம்மளை வந்து நம்ம மேலே ஒரு மூட நம்பிக்கையில் திணிச்சிட்டு பார்ப்பான் நிம்மதியாக சொகுசாக இருக்கிறோம். நம்ம இங்கே சண்டை போட்டுனுக்கிறோம். சொந்த சாதிக்குள்ளே சண்டை. சொந்த சா நம்ம மாமன் மச்சாவாக இருப்பான். ஒரு பத்து பேர் சேர்ந்தா கேங் லீடர் தானே. இவர் அஜித் ரசிகர் மன்றம், விஜய் ரசிகர் மன்றம் வச்சுக்கவர். இந்த ரசிகர் மன்றத்துக்குள்ளே வெட்டிக்கும். நம்ம பக்கத்து பக்கத்து வீடாக இருக்கும், அண்ணன் தம்பியாக தான் இருப்பான். அவன் ஒரு நாலு நாள் பேசாமல் இருந்திருப்பான். பேசாம குத்தத்துக்கு ஒரு செட்டு ஆகிடும் தனியாக, அதுக்குள்ளே வெட்டிக்கும். அது இல்லை வாழ்க்கை. வாழ்க்கைன்னா அடுத்த மனிதனுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். இந்த மாதிரி கொலை கொள்ளை சம்பவங்கள்லாம் வந்து பார்ப்பனியத்திட்ட வந்து நூதனமாக திருடுறான். பார்ப்பனியை வந்து உட்காந்து ரெண்டு மந்திரத்தை போட்டு திருட்டு போயிட்டே இருக்கிறான். குறைஞ்சபட்சம் நீ அந்த சாமியார் வேலை பார்த்தா கூட மகிழ்ச்சியாக இருக்கும். படிக்கணும், பிள்ளைங்களை நம்ம வந்து படிக்க வைக்கணும். படிப்பு ஒன்று தான். கல்வி அறிவும் சுயமரியாதை எண்ணமும் தாழ்ந்து கிடந்த மக்களை உயர்த்தும் என்று சொன்னார் பெரியார். அதுக்காகத்தான் வந்து இங்கே ரோடும் கத்தி நடக்கிறான்.
இதில் வேலையா இல்லை எங்களுக்கு. இதை செலவு பண்ணிக்கின்னு இந்த இடத்துல வந்து கத்திக்கின்னு அங்கேருந்து எவன் இந்த பக்கம் கல்லை விடுவான், இந்த பக்கம் செருப்பை விடுவாங்க. நீங்கள் விட்டாலும் பரவாயில்ல வாங்கின்னு பேசினே இருப்போம். பெரியார் மீது மலத்தை தூக்கி அடித்த போது கூட அதை துடைக்காமலே இன்னும் பேசினார் பெரியார். அதனால தான் இந்த இந்த மண்ணில் வந்து பெரியார் நாடுன்னு சொல்கிறோம். அப்படி பேசி பேசி தான் இந்த மண்ணை இன்னும் பாதுகாத்து வச்சுக்கிறோம். இந்தியாவிலே திரும்பி பார்க்கிற மாநிலமாக மாநிலமாக இன்றைக்கி திராவிட மாடல் அரசு, கலைஞருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற பெரியார் மாடல், திராவிட மாடல் பெரியார் மாடல் அரசு. நேற்று சொல்லியிருக்காரு, இந்த பெரியார் என்ற இந்த மாடல் தான் இந்த தமிழ்நாட்டுக்கு பெரியார் விரும்பிய சமத்துவம் தான் இங்கே நடக்கும், உன் மதம் அதெல்லாம் இங்கே பலிக்காதுன்னு சொல்லியிருக்காரு. என்ன காரணம்? உங்களுக்கு கல்வியில் வேலை வாய்ப்பில் எல்லா வசதியும் இங்கே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்தியாவை திரும்பி பார்க்குற நாடாக தமிழ்நாடு. தமிழ்நாடு தனி நாடாக இருந்தால் இது வேறு வேறு ரேஞ்சில் இருந்திருக்கும். ஆனால் என்ன பிரச்சனைனா சாதி தான் பிரச்சனை. சாதி அது ஒழிக்கப்பட வேண்டும். மனிதனுக்கு தேவையற்றது அது. கை கால் இருக்குது, நம்ம தோல் பாட்டு நம்ம கையும் காலும் இருக்குது, சாதி எதற்குன்னுவாங்க. சாதியில் என்ன நம்ம வந்து கண்டுபிடிச்சோம்? சாதியை இந்த பார்ப்பனியம்தான் இந்த மண்ணில் சாதியாக விதைத்தது. அதன் சாதியின் பெயரால் தன்னை பாதுகாத்து கொள்வதற்கும், மதத்தின் பெயரால் தன்னை வந்து உயர்ந்த காட்டிக் கொள்வதற்கும், கடவுளின் பெயரால் பொறுக்கி தின்வதற்கும் இந்த மண்ணில் விதைச்சி விட்டு போன அந்த பார்ப்பனியம் இன்றைக்கும் நடக்குதா? கோயிலை பெரிய கோயிலை கட்டி வச்சுக்கிறான், நம்மளால் உள்ளே போக முடியுதா? தொட்டா தீட்டன்றான். ஒரு பொடி மண்ணள்ளி போடாத பார்ப்பனியம், ஒத்த ரூபா செலவு பண்ணாத பார்ப்பனியம். நம்ம வீட்டு இடம், நம்ம வீட்டு கல், நம்ம வீட்டு மண், நம்ம பிச்சை எடுத்து ஒரு கோயிலை வச்சா அங்கேருந்து வந்து நாலு மணி ஆட்டிட்டு மந்திரம் தெளிச்சுட்டு தீட்டெலாம் கழிஞ்சு போச்சு, நீ எல்லாம் வெளியே நில்லு, நீ பாதி பேர் அண்ணாட வெளியே நின்னுனான். இப்போயே தேவலாம். பல்வேறு போராட்டத்துக்கு நம்ம உள்ளே இருக்கிறான். அப்போ ரொம்ப நோவம்னா சொன்னா தெரியுமா, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னா என்ன அர்த்தம்? கோபுர கோ கோயில் உள்ள வந்துடாதடா பாவி, வெளிலேருந்தே கும்பிட்டு போடான்றான். அங்கே இருக்கிற சொறி பிடிச்ச நாய் உள்ளே போவான், சொறி பிடிச்ச நாயாக இருக்கிற எச் ராஜா கூட உள்ளே போகலாம். ஆனால் நம்மளால் போக முடியாது. ஆனால் நம்ம ஊர் மண், நம்ம ஊர் கோ நம்ம காசில் கட்டினது இதுதான். இந்த திராவிட இயக்கம் தான் சொல்லுது, சாதி ஒழியப்பட வேண்டும். இந்த படித்த இளைஞன் என்ன கவின் நல்லா படித்து தனித்தன்மையான வாழ்க்கை, காரு, நல்ல வேலை வாய்ப்பெலாம் தேடிந்தாப்புல. இந்த சீமான் மாதிரி பொம்பளை பொறிக்காக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை தற்கொலை ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா படித்த ஆளுங்க அவன். அவனை வெட்டி படுகொலை பண்ணிட்டான். என்னடா காரணம்னா அவன் வந்து கீழ் ஜாதின்றான். என்னடா கீழ் ஜாதி மேல் ஜாதின்னு? என்னடா எங்கேயாவது நீ ஹாஸ்பிட்டலுக்கு போ, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து வீர வன்னியருங்க, எனக்கு வீரிய வன்னியர் ரத்தம் தான் கொடுக்கணும், நீ வந்து வேறு ரத்தம் ஏற்றினா நான் வந்து வாங்கிக்க மாட்டேன்னு சொல்லு பார்ப்போம். நீ தான் பெரிய ஜாதிக்காரனாச்சே, உன் பேர் தான் வீர பரம்பரை ஆச்சே, சொல்ல முடியுமா? சொல்ல முடியாத. மருத்துவமனைக்கு போனால் ஏ பாசிட்டிவ் பி பாசிட்டிவ் தான், உன் இஷ்டத்துக்கு ரத்தம் ஏற்ற முடியாது. ஒரு ஒரு குழந்தை பிறகுன்னு வச்சு தோழர்கள் அடிக்கடி சொல்கிற செய்தி தான். ஒரு மருத்துவமனையில் ஒரு பிரசவத்தில் அந்த அம்மா தான் தீர்மானிக்குது உன் ஜாதியை. பிறந்த குழந்தைய அப்படி மாற்றி வச்சுட்டுனா என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
இப்போ சாதி என்பது வந்து எந்த அடிப்படையிலும் உணர்வோடோ உறுப்புகளோடோ கலந்தது கிடையாது. அது மூளையில் பதிய வைக்கப்பட்டிருக்கிற ஒரு நோய். அம்பேத்கர் சொல்வார், உளவியல் நோயின்னு. அந்த நோய் இந்த மண்ணிலிருந்து அகற்றப்பட வேண்டும். அதற்கு இந்த பார்ப்பனியத்தை தோல் உரிக்க வேண்டும். அந்த பார்ப்பனியம் தான் இந்த நோய் இந்த மண்ணில் விதைச்சது. ஆகவே தோழர்களே, அறிவார்ந்த பெருமக்களே, இன்றைக்கு பல்வேறு இயக்கங்கள், பல்வேறு கட்சி எல்லாம் புதுசு புதுசாக வந்துட்டான். அது முதலமைச்சர் கனவுல இங்கே நிறைய பேர் இருக்கிறான். வேட்பாளர் வேட்பாளரை விட முதலமைச்சர் தான் நிறைய பேர் இருக்கிறான் தமிழ்நாட்டில். அந்த கனவுல தான் நிறைய பேர் இருக்கிறான். அப்படிப்பட்ட சூழலில் இங்கே இருக்கிற ஜாதிய பிரச்சனைகளை பேசுவதற்கு பெரியார் இயக்கம், திராவிட இயக்கம், பெரியார் இயக்கத்தை விட்டால் எதுவும் கிடையாது. கருப்பு சட்டைக்காரனை விட்டால் கிடையாது, எங்களுக்கு வேறு வேலை கிடையாது. சாதி ஒழியணும், மனுஷனை மனுஷனும் இங்கே வந்து மதிக்கணும். ஒரே இப்படி தமிழ் தேசம் தமிழர்களே திரண்டு வான்னு சொல்லுவான். எப்பா சேரி ஓட்டு சேரியில் ஊட்ட கொளுத்திட்டாங்களாம்பான்னு வச்சுக்கேன். அப்படியா, அது நம்ம வேலை கிடையாதுன்னு ஒதுங்கிடுவான். இவனும் தமிழன் அவனும் தமிழன், ரெண்டு பேரையும் ஒன்றாக்காத தமிழ் தேசம் என்ன மசத்துக்கு? பெரிய இந்துன்னு பேசுவான். நான் தான் இந்துக்களே திரண்டு வாருங்கள்னு சொல்லுவான். எப்போல்லாம் சொல்லுவான்னா, அவன் வந்து இந்த தேர்தல் நேரத்தில் ஓட்டு போருக்கு பார்த்து சொல்லுவான். ஊருக்கு சேரிங்க பேசினா வந்து நிற்பானா? சொந்த இந்துக்களே ஒன்றா சேர விட்டுருக்கானா? எல்லாம் இந்து தானே. அர்ச்சகராகவுன்னு அனைத்து சா அனைத்து சாதியினும் அர்ச்சகராகவும் சட்டம் போட்டுக்கிறான். அவனும் இந்து இவனும் இந்த, ஏன் உள்ள விட மறுக்கிற? ஏன்டா மறுக்கிற? சாதி தான் காரணம். மணி ஆட்டுறது சின்ன மணியை சிங்காரமாக ஆட்டினா அது பாப்பான் தான் ஆட்டினா, ஒரு ஆட்டினா தான் ஆட்டும், வேறு யார் ஆட்டினாலும் அது மணி ஆடாதுன்னு அவரே முடிவு பண்ணிக்கிறான் பொழுது. ஆகவே தோழர்களே, இந்த மாதிரியான சாதிய கொடுமலை கடவுளும் கண்டுகொள்ளாது. ஏன்னா அது இருந்தால் தான் கண்டுகொள்ளும். இருந்தாலும் நாம் ஒன்றிணைவோம், போராடுவோம், மனித நேயத்தை வென்றெடுக்க தொடர்ச்சியான இந்த பிரச்சாரங்களை மேற்கொள்வோம். எங்களுக்கான ஆதரவு சக்தி என்பது இந்த மக்கள் தான். எதிர்ப்பாக இருந்தாலும் நேரடியாக இந்த இடத்துல நீங்கள் சொல்லலாம், உங்களுக்கான விளக்கத்தை சொல்ல நாங்களும் தயாராக இருக்கிறோம் என்று கூறி இந்த போராட்டம், இந்த ஜாதி ஒழிப்புக்கான பிரச்சாரம் வெல்லும், வெல்லும் வரை எங்கள் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.